வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பேரை பற்றி பேசணும்னா 2 நாள் ஆகும் போல இருக்கு. இல்லை இல்லை, முதல்ல காசு கொடுத்த முதலாளியை பற்றி பேசிடலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப் ஒன்று வந்திருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு பாலே 6 மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகும் சார், நல்லா இருக்குது, நல்ல படம். ரெண்டாவது படம் Chennai City Gangster, அடுத்த படம் அருண் விஜய் இல்லை சார். இது மாதிரி நிறைய படம் எடுங்க சார். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இமான் சார், இமான் சார் பற்றி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு வின்னரு. இதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் இல்லை சார். பகா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்து பயந்துருப்போம். ஆனந்தராஜ் சார் அவர் கூடயே நம்ம நிற்கிறோம், நம்ம நடக்கிறோம், அதுவே பெரிய விஷயம். சின்ன விஷயமா இருந்தாலும் நல்லா காமெடி பயங்கரமா இருக்கும். இதுல இல்லை சார், அவன் தான் கேட்கணும், வேற என்ன பண்றது? Athulya madam heroine, sweet and simple. மற்றபடி வேற விஷயம் பேசுறோம்னா வைபவ் வந்து பேசுவா போல. ஆனா இளவரசர் சார் சொன்ன மாதிரி வைபவ்லாம் சாதாரண ஆள் இல்லை, சிம்பிளா இருப்பாப்புல, சைலண்டா, ஆனா பயங்கரமான ஆள் இல்லை சார். உண்மை சார், நான் கூட இருந்து பார்த்துருக்கேன்ல. இளவரசர் சார் அவரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப சீனியர். உண்மை சார், அதானே உண்மை. ரொம்ப சீனியர் அவரு. ஆக்சுவலாக நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன். ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன். அவர் எப்படி பண்ணணுன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார். சரி, வெரி குட் சீனியர். இல்லை இல்லை சார், உண்மையை தான் சொன்னேன். டைரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. சில டைலாக்லாம் படித்தேன் நான், சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லை அஜய் சிம்பிளான மூமெண்ட்டை போட்டு கொரியோகிராஃபி முடிச்சிட்டேன் ஈஸியாக. மற்றபடி பேசுறதா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். Thank you, bye.
வணக்கம், குட் மார்னிங். மேடையில் பேசி ஜாஸ்தி அனுபவம் கிடையாது. அதனால் பிழை ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க. பேசுறதுக்கு நான் ரெடியாகவும் இல்லை, நான் பேச கூப்பிடுவாங்கன்னு நினைக்கவும் இல்லை. இருந்தாலும் இந்த ஒகேஷனில் பேசாமல் நான் வேற எங்கே பேசுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, I would love to speak on this stage because this production is a wonderful movie.
Vikram Rajeshwar and Keshav have been a joy to work with. Plus the production house, I should say. I've never felt, அதாவது எதுவுமே இப்போ தேவைப்படுற மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷனே வந்ததில்லை. கேட்டதெல்லாம் வந்துடுச்சு. கேட்குறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு ஆக்சுவலாக. வெரி அண்ட் இந்த ஷூட் பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாப்பேஜஸ் இருந்துச்சு. ஃப்ளட்டுனால இருந்துச்சு, மழை பயங்கரமாக இருந்துச்சு. அந்த star cast, if you see, are all big star cast, all very busy artist. இவங்களை எல்லாரும் ஒன்றா சேர்த்து திருப்பி ரீப்ளான் பண்ணி ரீஸ்கெடியூல் பண்ணி அது பண்ணுறதே ஒரு achievement. Thanks to the production house. Thank you very much. Job well done. என்னுடைய role, I love doing it actually. மிச்சம் இருக்கிறவங்க, the Vaibhav, the music, I listened to it only this morning and it's fantastic. I love it. The choreography has also been very well done. Thank you so much. பேசிட்டே இருப்பேன், அதனால் பரவாயில்ல. Thank you very much.